மிக அற்புதமாக வாசிச்சார். எல்லாம் நல்லா கைத்தட்டலாம். நல்லா அம்பாளுக்கு சிறப்பாக ராகதாளங்களை எல்லாம் சமர்ப்பணம் செய்தார்கள். தொடர்ந்து இப்பொழுது யாகசாலையிலே நிறைவான தீபாராதனையானது செய்யப்பட இருக்கின்றது. முன்பே சொன்னது போல எல்லாருக்கும் ஒரு ஒரு சின்ன விண்ணப்பம். அம்பிகைக்கு யந்திரஸ்தாபனமானது தீபாராதனை நடைபெற்ற பேச்சியம்மன், பிரம்மசக்தி அம்மன், சந்திரமாரி அம்மன், கருப்பண்ண சுவாமி, பைரவர் போன்ற தெய்வங்கள் அனைத்து ஏனைய பரிவார தெய்வங்கள் எல்லா சுவாமிக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த யந்திர தகடை வைக்கக்கூடிய அம்பிகையினுடைய பீட.
விழுந்துராத பாப்பு.
ஏன்னா நாம வச்சுட்டோம்னா அஷ்டபந்தன மருந்து சாத்தக்கூடிய ஸ்தபதியார் அவர்கள் வந்தாங்கன்னா அஷ்டபந்தன மருந்து சாத்தி அந்த அஷ்டபந்தன மருந்து சாத்துவார்கள். அவர்கள் வந்து ரொம்ப நேரம் ஆகாம நீங்க எல்லாம் வந்து அஷ்டபந்தன மருந்து சாத்துறதுக்குள்ளேயே, ஏன்னா அப்புறம் யாரும் நாம வைக்கலன்னு சொல்லி யாரும் வருத்தம் கவலைப்படக்கூடாது.
கௌசிக் உட்காருமா. ஏய்.
அதனால இருக்கக்கூடிய பெண்களோ தாய்மார்களோ வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் எவ்வளவு முடியுமோ சீக்கிரமா வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அன்னதானத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதை சொல்லிக் கொள்கிறேன். முக்கியமானது ஒரு சின்ன விண்ணப்பம். எல்லாரும் வந்து என்ன பண்ணணும்னா முடிந்த அளவு யாருமே வந்து யாகசாலைக்கு உள்ளே செல்லாமல், ஏன்னா அம்பால பூஜை பண்ணிட்டு இருக்கோம் ரெண்டு நாளா, முடிந்தவரை யாருமே வந்து முடிந்தவரைன்னு சொல்றதோட கண்டிப்பா யாருமே யாகசாலைக்குள்ள போகக்கூடாது.